வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம சேனலில் கோலா புட்டு செய்கிறதா பார்க்க போகிறோம். எல்லா பனிக்காலனால ரொம்ப குளிராக இருக்கும். அந்த குளிருக்கு காலையில் இதமாக இந்த கோலா புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து கேரளா ஸ்பெஷல், அருமையாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே பாருங்கள், இது வந்து பச்சரிசி மாவு. கோலா புட்டு செய்யறதுக்கு முக்கியமான பொருள் பச்சரிசி தான். பாருங்கள், இது வந்து முதல்ல நீங்கள் அரை வந்து அரிசி வந்து நல்லா கழுவி வெயிலில் காய போட்டுருங்க. நல்லா வெயிலில் காய போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கடையில் கொடுத்து அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்குங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சிக்குங்க. ரொம்ப நைஸாக அடிக்க வேண்டாம், ஓரளவு.
கொலா புட்டுக்குன்னு சொன்னால்
கொலா புட்டுக்குன்னு சொன்னீங்கன்னா கொலா புட்டுக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி குருணை குருணையாக அரைச்சி கொடுப்பாங்க. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. கொலா புட்டுன்னு சொன்னீங்கன்னாவே கடையில் கடையில் அரைச்சி கொலா புட்டுன்னு சொன்னாவே கடையில் அரைச்சி கொடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கங்க. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம ஒரு வடசட்டியில் போட்டு வறுத்துக்கலாம். மக்களே, முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோ இந்த மாதிரி ஒரு சட் வடசட்டியில் போட்டு நம்ம அதில் லைட்டாக தீ சன்னமாக வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மணம் வர மாதிரி நல்லா வறுத்துக்குங்க. ஓகே, நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வறுத்ததுக்கப்புறம். மக்களே, உங்களுக்கு கொலா புட்டுக்கு தேவையான தேங்காவை இந்த மாதிரி திருகி நல்லா திருகி வச்சுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு கொலா புட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த தேங்காவை வந்து நீங்கள் இந்த மாதிரி திருகி வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க. கரும்பு சர்க்கரை கூட வாங்கிக்கலாம் தொட்டுக்கிறதுக்கு. கரும்பு சர்க்கரை இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சர்க்கரையை போட்டுக்கலாம். கரும்பு சர்க்கரை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு கரும்பு சர்க்கரையை யூஸ் பண்ணுங்க. ஓகே, பாருங்க, தேங்காய் திருகிக்கலாம். இந்த மாதிரி திருகி பூவாட்ட திருவி வச்சுக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு தேங்காவுக்குள்ளே அப்போ தான் பூ கொலா புட்டுக்குள்ளே போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஓகே மக்களே, வாங்க இப்போ நம்ம கொலா புட்டு செய்ய பா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மக்களே, இப்போ நம்ம குக்கரில் பார்த்தீங்கன்னா இதோ ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி ஒன்றரை சொம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். பாருங்கள் மக்களே, பார்த்தீங்கன்னா இந்த அளவு ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம். நீங்கள் இதிலே ஒரு ரெண்டு சொம்பு ஊற்றினாலும் பரவாயில்ல, மேக்ஸிமம் ரெண்டு சொம்பு அளவு தண்ணி ஊற்றி நம்ம குக்கரை மூடிக்கிங்க. மூடி வச்சதுக்கப்புறம் குக்கரை இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா பாருங்கள், உங்கள் வீட்டில் கொலாப்ஸு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்ததுன்னா பொ புனல் மாதிரி கொலாப்பு புட்டு செய்கிற மா புனல் மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா பாருங்கள், இந்த அடியில் இந்த லிப்பிள் மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த கொலா புட்டு மாதிரி அப்படி வச்சு உள்ளே கொலா புட்டு மாவு போட்டு பாருங்கள். பாருங்கள் மக்களே, உள்ளுக்குள்ளே கொலா புட்டு மாவு போட்டு கீழே முதல்ல வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு, அதுக்கப்புறம் மாவு போட்டு, சென்டரில் மாவு போட்டு, அதுக்கப்புறம் கடைசியாக மறுபடியும் நம்ம தேங்காய் பூ போட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இந்த நமக்கு அந்த ஆவி வரும்போது நல்லா வெந்துடும். ஒரு பத்து நிமிஷங்கிற போது டக்குன்னு நம்மளுக்கு வெ வெந்துடும். இந்த மாதிரி செய்யணும். வாங்க அதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்படி தண்ணி ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி குக்கரில் சூடு பண்ணிக்கோங்க. ஓகே, இது சூடாகிறக்குள்ளே நம்ம மாவு பிணைஞ்சிடலாம். வாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் வேறு மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் இருக்குது, நாங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். ஓகே, ஒரு சொம்பில் வந்து ஒரு அரை சொம்பு தண்ணியில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு, மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்குங்க. அந்த தண்ணியிலையே நல்லா கலக்க வச்சு தண்ணியில் நல்லா கலந்து அதுக்கப்புறம் அந்த மாவில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் மாவில் உப்பு வந்து நல்லா பிடிக்கும். பாருங்கள், இப்போ அந்த மாவில் வந்து நம்ம அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்படி தான் மாவு கலக்கணும். பாருங்கள், நம்மளுக்கு சாதாரண பச்சை தண்ணியும் ஊற்றிக்கலாம். அதில் உப்பு கொஞ்சம் போட்டு கலந்துக்குங்க. அப்போ நம்ம தண்ணி அந்த தண்ணியை உப்பு தண்ணி எடுத்து ஊற்றும் போது மாவு நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துக்குங்க.
ஊற்றுப்பா ஊற்றுப்பா.
கோலா புட்டு யார் யாருக்கு பிடிக்குங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த குளிர்காலத்தில், மார்கழி மாதம் குளிர் காலத்துலலாம் நல்லா சரியான குளிராக இருக்கும். அப்போ இந்த கோலா புட்டு கூ சூடாக காலையில் சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும் மக்களே. நீங்களும் எப்படி பிடிக்குமோ கரும்பு சர்க்கரை போட்டு இல்லைன்னா சுண்டல் வந்து குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கொண்டக்கடலையை குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். அதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஊற்றிரு ஊற்றிரு.
ஓகே மக்களே, எது இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, வாங்க மக்களே, இப்போ நம்ம கோலா புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க, இப்போ எப்படி கோலா புட்டு மாவு உள்ளே வந்து போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த புனலில் போட்டு எப்படி நம்ம செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், நம்ம தேங்காய் கொஞ்சம் எடுத்து உள்ளே போட்டிருக்கிறோம். பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் எடுத்து உள்ளே போட்டதுக்கப்புறம் நம்ம மாவு வந்து நல்லா மேலே வரைக்கும் போட்டுக்குங்க. பாருங்கள், மாவு எடுத்து நல்லா உள்ளே இப்படி மேலே வரைக்கும் போட்டுக்குங்க. ரொம்பலாம் ப்ரெஸ் பண்ண வேண்டாம், சும்மா எப்பயும் போல் சாதாரண போட்டுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் லைட்டாக தேங்காய் போட்டுக்குங்க. பாதி அளவு மாவு போட்டிருக்கிறோம், அதுக்கப்புறம் தேங்காய் போட்டிருக்கிறோம். ஓகே, முதல்ல தேங்காய் போட்டு அதுக்கப்புறம் மாவு போட்டு அதுக்கப்புறம் க கடைசியாக கொஞ்சம் தேங்காய் போட்டோம். மறுபடியும் இப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் மாவு போடுறோம்.
தேங்காய் கொண்டு போ.
பாருங்கள், மறுபடியும் மாவு போட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காய் போட்டிருக்கிறோம். பாருங்கள், மறுபடியும் நம்ம மாவு போட்டுக்கிறோம். இது வந்து மூணு லேயராக வரும் உங்களுக்கு. அதனால தான் நம்ம அடியில் தேங்காய் போட்டதுக்கப்புறம் மேலே மாவு சென்டரில் மாவு பண்ணுறது சென்டரில் மாவு போட்டுக்கிறோம். அதுக்கு மேலே நம்ம தேங்காய் போட்டுக்கிறோம். இது வந்து மூணு லேயர் உங்களுக்கு கோலா புட்டு வரும் பாருங்க. கடைசியாக தேங்காய் போட்டு கடைசியாக உங்களுக்கு மேலே தேங்காய் போட்டு நம்ம மூடிக்கலாம் மக்களே. இப்போ பாருங்கள், குக்கரில் தண்ணி வச்சா புகை வருது பாருங்க. புகை வந்துட்டு இருக்குதா? இப்போ அந்த மூடி மேலே மூடி போட்டதுக்கப்புறம் பாருங்கள், மூடி போட்டாச்சு. இப்போ அந்த அடியில் ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த தெரியுது பாருங்கள், அடியில் ஹோல்ஸ் வருதா? அந்த ஹோல்ஸ் எடுத்து அந்த குக்கர் மேலே விசில் போடுறோம்லங்க, அந்த டியூப்பில் வந்து சொருகி வச்சு நம்ம விட்டுறணும். தீ வந்து மீடியமாக வச்சு விட்ருங்க. ஓகே, அந்த தண்ணி வந்து உங்களுக்கு கீழே உங்களுக்கு ஆவியாக மாறி அந்த ஹோல்ஸ் வழியாக உங்களுக்கு அந்த மாவு வந்து வெந்துடும். நீராவியாக வந்து உங்களுக்கு அந்த மாவு வெந்துடும் பாருங்கள். ஓகே, இவ்வளோதான் மக்களே, இவ்வளோதான் மக்களே கோலா புட்டு செய்கிறதுக்கு. ஓகே, இது வந்து ஈஸியான உங்களுக்கு ஒரு சமையல் தான். செய்யுங்க, எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள் செஞ்சுட்டு. ஓகே, இப்போ இது வே வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். குக்கரில் வந்து கோலா புட்டு வந்து வேக வச்சுருக்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு தடவை மாவு போடும்போது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நம்ம மாவு வந்து போட்டுக்கங்க. ஏன்னா வறட்சி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ரப்பாயிரும், அப்புறம் கொலா போட்டு நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்காது. அதனால் நீங்கள் மாவு போடும்போது ஒவ்வொரு தடவை மாவு மாவு போடும்போது லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இப்படி உதிரி விட்டதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், மேலே எவ்வளோ புகை வருது பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி புகை வந்தாவே உங்களுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த உள்ளேலாம் வெந்து அந்த ஆவி வந்து மேலே வருதுன்னு அர்த்தம். நான் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, அதுக்குள்ளே புகை வந்துருச்சு. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் உங்களுக்கு அந்த கொலா புட்டு ரெடி ஆயிரும். மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்துக்குள்ளே ஆயிரும். ஓகே, இப்போ பாருங்கள் கொலா புட்டு ஆயிடுச்சு. வாங்க நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கொலா புட்டு எடுத்து உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இப்போ பாருங்கள், கொலா புட்டு எப்படி எடுக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் மக்களே, இப்படி லைட்டாக ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா அழகாக வந்துடும் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், இது ஒரு கொலா புட்டு எப்படி உங்களுக்கு ரேக்க ரேக்காக வருது பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, மூணு கொலா புட்டு போட்டால் மூணுமே வந்தாச்சு. இவ்வளோதான் இது கொலா புட்டோட சமையலே. இவ்வளோதான், ஈஸியான முறையில் செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஓகே, வாங்க மக்களே, இதை வந்து நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். ஓகே மக்களே, கொலா புட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக தொட்டுக்கிறதுக்கு கரும்பு சக்கரை தொட்டுக்குவாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த சுண்டைக்கல்லை இருக்குல்லங்க, சுண்டைக்கல்லை வந்து வேக வச்சு குளம் மாதிரி பண்ணி நல்லா தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றி நல்லா குளம் மாதிரி பண்ணி ஊற்றி சாப்பிடுவாங்க. அது அவங்க ஊர் கலாச்சாரம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சுண்டல் வந்து இந்த மாதிரி குளம் மாதிரி வச்சு அதை வந்து தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை முடிஞ்சளவு நம்ம வந்து கே ச வீட்டில் யூஸ் பண்ணுற சர்க்கரையை வந்து போட வேண்டாம் தயவுசெய்து. நான் நான் நல்லா முடிஞ்ச அளவு கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், இல்லை நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, முடிஞ்ச அளவு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஓகே, அந்த அந்த மாதிரி போட்டு நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வீடியோ வரணுங்கிறதுக்காக போடுறதுக்காக இல்லை, நம்ம சேனல் எல்லாமே வரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த இந்த சமையலும் நம்ம சேனல் இருக்குதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ, வேறு ஒன்றுத்துக்காகவும் இல்லை. எல்லாமே நம்ம சேனலில் வரும், அதுக்காக தான் இந்த வீடியோ. மக்களே இங்கே பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதுதான் கரும்பு சர்க்கரை பாருங்கள். அப்படியே சாப்பிட்டா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அப்படியே பிச்சம்னா சாஃப்டாக இருக்குது மக்களே. பார்த்தீங்களா? வாங்க நம்ம இது எப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே பாருங்கள், நம்ம தேங்காய் கொஞ்சம் போட்டிருக்கிறோம், அது கூட தேங்காய் போட்டிருக்கிறோம். லைட்டாக நம்ம கரும்பு சர்க்கரையை மேலே தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், வேணும் அளவு நம்ம கரும்பு சர்க்கரையை போட்டுக்கிடலாம். போட்டு லைட்டாக ஒரு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறம் இது வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மக்களே வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூடாக நல்லா இதமாக இருக்குது, குளிருக்கு நல்லா இதமாக இருக்குது. பாருங்கள் மக்களே, எவ்வளோ சாப்பிட்டுன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இங்கே பாருங்கள், சரியான சாப்பிட்டு மக்களே, அப்படியே சொல்ல முடியல. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தெரியும் அந்த டேஸ்ட். கொலா புட்டு சாப்பிட்றவங்களுக்கு தெரியும், கொலா புட்டு பிடிச்சவங்களுக்கு தெரியும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. ஓகே மக்களே, அவங்களுக்கு தான் தெரியும் எப்படி ச பிடிக்கும், எப்படி இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி பச்சை பட்டாணி போட்டு குழம்பு பண்ணியிருந்தாங்க. சரி, அது ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சாப்பிட்றேன் பாருங்கள். கொலா புட்டில் போட்டு சாப்பிட்றேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். குழம்புக்கும் நல்லா தான் இருக்கும். நம்ம ஊரில் இட்லி மாதிரி தான் அவங்களுக்கு இந்த கொலா புட்டு, கேரளாக்காரங்களுக்கு இந்த கொலா புட்டு வந்து இட்லி மாதிரி.
இன்னும் கொஞ்சம் தண்ணி
பாருங்கள்
ரோடு அதே வறட்சி தொட்டு பாரு இப்போ.
பாருங்கள் மக்களே, சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இட்லி மாதிரி தான் ம மக்களே இருக்குது, நல்லா தான் டேஸ்ட்டு. அப்படியே கொண்ட கடலையாக இருந்தால் உன்னி டேஸ்ட்டாக இருக்கும், கடலைக்கு அதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமால சொல்லுங்கள். ஓகே மக்களே வாங்க, இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கொலா போட்டு கொடுத்துருக்குறோம் பாருங்கள். அவங்க குழம்புல சாப்பிட்றாங்க. எங்கள் பாப்பா குழம்புல சாப்பிட்றா அப்படி, என் பையனுக்கு கரும்பு சக்கரை பிடிக்கும், அதெல்லாம் கரும்பு சக்கரை சாப்பிட்றா அப்படி. பாருங்கள், சாப்பிடுவாங்க பாருங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள்.
பாப்பா
சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பாப்பாவுக்கு இரும்பல், அதனால் கொடுக்கல கரும்பு சர்க்கரை. ஓகே, எப்படி இருக்கு தம்பி?
நல்லா இருக்குது.
அருமையாக இருக்கா?
ம்.
மக்களே, எல்லாரும் நினைப்பாங்க என்னடா பச்சரிசி வந்து குழந்தைங்களாம் கொடுத்தா வ- வயிறு வலி வந்து நினைப்பாங்க. கொடுக்குறது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம ஆவியில் வந்து வேக வச்சுருக்கிறோம். அதனால் நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆவியில் வேக வைக்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க, டெய்லி கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. நம்ம வந்து ஆவியில் வேக வச்சிருக்கான உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்சளவு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது வந்து பச்சரிசிங்கிறதுக்காக நீங்கள் யாருக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்காம நீங்கள் பாட்டுக்கு இருக்காதீங்க. இது வந்து பச்சரிசிங்கனால நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குறதுக்கு பயந்துக்கலாம். எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இது வந்து ஆவியில் வேக வைக்கிற பொருள்னால சொல்கிறேன். ஓகே, நம்மளுக்கு எப்படி நம்ம ஊரில் இட்லிங்கிற மாதிரி, நம்ம ஊரில் எப்படி நம்மளுக்கு இட்லிங்கிற மாதிரியோ அதே மாதிரி தான் கேரளாவிலையுமே இந்த இது வந்து அவங்களுக்கு இட்லி மாதிரி. ஏன்னா இது ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
கை தண்ணி போ.
மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் M K all in all YouTube channel. Bye மக்களே.